வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
மன்னார் பேசாலை கிராமத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் சந்திப்பொன்று நடாத்தப்பட்டுள்ளது. சிங்கள பௌத்த தேசியவாதிகளை கவரும் முயற்சிகளை ஜனாதிபதி அனுர கைவிட வேண்டும் என்று அம்பிகா சற்குணநாதன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இலங்கையில் ஆண்டுதோறும் மூவாயிரத்து ஐநூறு சிறுவர்கள் பாரிய குற்றச் செயல்களுக்கு ஆளாவதாக பிரதி பொலிஸ்மா அதிபர் ரேணுகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். பொது தேர்தலில் போட்டியிடும் தீர்மானம் குறித்து தாம் கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளதாக முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவூப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். பொது தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி எந்த சின்னத்தில் போட்டியிடும் என்பது தொடர்பில் நாளை மறுநாள் அறிவிக்கப்படும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆசு மாரசிங்க தெரிவித்துள்ளார். வவுனியாவைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தாயொருவர் சவுதி அரேபியாவில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மாத்தறை தெனியாய பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் தந்தை உயிரிழந்துள்ளதுடன் இரு பிள்ளைகள் காயமடைந்துள்ளனர். மௌபிம ஜனதா கட்சியின் தலைவராக ரொஷான் ரணசிங்க நியமிக்கப்பட்டுள்ளார். தாய்லாந்தில் சுற்றுலா சென்ற பாடசாலை பேருந்து ஒன்று தீப்பற்றி எரிந்ததில் இருபத்தைந்து பேர் உயிரிழந்துள்ளனர். ஈரானிலிருந்து இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
தொடர்வன விரிவான செய்திகள். மன்னார் பேசாலை கிராமத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் சந்திப்பொன்று நடாத்தப்பட்டுள்ளது.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் மன்னாரில் தமது கட்சியின் உறுப்பினர்கள் மற்றும் ஆதரவாளர்களுடன் சந்திப்பொன்று நடாத்தப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தின் பேசாலை கிராமத்தில் இந்த சந்திப்பு நேற்று நடைபெற்றுள்ளது. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் கலந்து கொண்டு கருத்துக்களை வழங்கியுள்ளார்.
சிங்கள பௌத்த தேசியவாதிகளை கவரும் முயற்சிகளை ஜனாதிபதி அனுர கைவிட வேண்டும் என்று அம்பிகா சற்குணநாதன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
தமிழர்களின் நம்பிக்கையை பெற விரும்பினால் சிங்கள பௌத்த தேசியவாதிகளை கவரும் முயற்சிகளை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க கைவிட வேண்டும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளர் அம்பிகா சற்குணநாதன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். சமூக ஊடக பதிவில் இதனை தெரிவித்துள்ள அவர், கடும்போக்குடைய சிங்கள பௌத்த தேசியவாதிகளை கவரும் முயற்சியில் ஈடுபட்டால் தேசிய மக்கள் சக்தி புதிய ராஜபக்சாக்களாக மாறும் என தெரிவித்துள்ளார். சமூக ஊடக பதிவில் இதனை தெரிவித்துள்ள அவர், கடும் போக்குடைய சிங்கள பௌத்த தேசியவாதிகளை கவரும் முயற்சியில் ஈடுபட்டால் தேசிய மக்கள் சக்தியும் புதிய ராஜபக்சக்களாக மாறும் என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் இடம்பெறுகின்ற விடயங்களை பார்க்கும்போது நல்லாட்சி இரண்டு என்ற உணர்வும் முன்னர் நடந்ததை மீண்டும் அனுபவிக்கின்ற உணர்வும் எனக்கு ஏற்படுகின்றது.
ஜனாதிபதி வெற்றியடைய வேண்டும் என்றால் தேசிய மக்கள் சக்திக்கு நாடாளுமன்ற பெரும்பான்மை கிடைக்க வேண்டும். அது நடைபெறாவிட்டால் கூட்டணி அரசாங்கமே ஒரே ஒரு சாத்தியப்பாடாயிருக்கும். தேசிய மக்கள் சக்தி எந்த கட்சியுடன் கூட்டணி அமைக்கும் என என்னால் ஊகிக்க முடியாது. மேலும் இலங்கை கூட்டணி அரசாங்கங்கள் விடயத்தில் சிறந்த வரலாற்றை கொண்டிருக்கவில்லை. மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் தவறுகள் இழைக்கப்படுவதை தூண்டுகின்றன. நல்லாட்சியில் இடம்பெற்ற விடயங்கள் மீண்டும் இடம்பெறாமல் இருப்பதற்காக விமர்சனங்களை முன்வைக்க வேண்டிய தேவை காணப்படுகின்றது. ஜனாதிபதியை விமர்சிப்பவர்களை தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் நியாயமற்ற விதத்தில் தாக்குவதும் கண்டிப்பதும் ஜனாதிபதிக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் வாக்களிக்காதவர்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தப் போவதில்லை. தேசிய மக்கள் சக்தி கருத்து வேறுபாடுகளை பொறுத்து கொள்ளாத வழிபாட்டு மனப்பான்மை உள்ள குழு என்ற எண்ணங்களை இது வலுப்படுத்தப் போகின்றது. நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற சிங்கள வாக்காளர்களை கவர வேண்டும் என தேசிய மக்கள் சக்தி நினைப்பதை நான் புரிந்து கொள்கின்றேன். ஆனால் தேசிய மக்கள் சக்தி மூலோபாய ரீதியில் செயற்பட வேண்டும். நம்பிக்கை வைக்கக்கூடியவற்றில் மாத்திரமே கவனம் செலுத்த வேண்டும். ஜனாதிபதிக்கு வாக்களித்தவர்கள் தேசிய மக்கள் சக்தி வித்தியாசமானது என கருதுபவர்கள் விலகிச் செல்லும் நிலையை ஏற்படுத்தக்கூடாது. கடும் போக்குடைய சிங்கள பௌத்த தேசியவாதிகளை வசீகரித்தால் தேசிய மக்கள் சக்தி புதிய ராஜபக்சக்களாகவே மாறும். வித்தியாசமானதாக அல்லது சிறுபான்மை இனத்தவர்கள் நம்பக்கூடிய சக்தியாக விளங்காது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்கு, இரண்டாயிரத்து ஒன்று மற்றும் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுகளில் அதிகாரத்தில் இருப்பவர்களுடன் இணைந்து நெருக்கமான உறவுகளை கொண்டிருந்த சிவில் சமூகம் முறைசாரா ஆலோசகராக மாறியது அல்லது நிழலில் செயற்பட்ட குழுக்களாக காணப்பட்டதுடன் செல்வாக்கும் செலுத்தியது. சட்டங்களையும் கூட உருவாக்கியிருந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டில் ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக பதவியேற்ற போது ராஜபக்சாக்களை விமர்சித்த சில சிவில் சமூக குழுவினர் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்ததுடன் அவர் மனித உரிமைகளை மீறியதுடன் எதேச்சதிகாரி போன்று ஜனநாயக விரோதமான முறையில் செயற்பட்ட வேளை அதனை நியாயப்படுத்தியும் இருந்தனர். இது ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் மீண்டும் இடம்பெறுவதை காண்கின்றோம். சிவில் சமூகத்தின் சில பிரிவினர் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவை விமர்சிக்க கூடாது, அது அவரை பலவீனப்படுத்தும், அவருக்கு கால அவகாசத்தை வழங்க வேண்டும் என தெரிவிக்கின்றனர். இவர்கள் அவர்களின் தவறுகளை நியாயப்படுத்துகின்றனர் அல்லது அலட்சியம் செய்கின்றனர். நல்லாட்சி அரசாங்கத்தின் போது மத்திய வங்கி பிணைமுறை மோசடி, யுத்தத்திற்கு பிந்தைய விவகாரங்களுக்கு தீர்வை காண தவறுதல் போன்றவை குறித்த விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட வேளை இதே போன்ற கருத்துக்கள் வெளியாகியிருந்தன. நல்லாட்சி அரசாங்கத்தை பொறுப்பு கூறலிற்கு உட்படுத்த தவறியதன் காரணமாகவே ராஜபக்சாக்கள் மீண்டும் துரிதமாக ஆட்சிக்கு வர முடிந்தது. தற்போது அதுபோன்ற நியாயப்படுத்தல்களை காண முடிகின்றது. உதாரணத்திற்கு தனிப்பட்ட தொடர்புகள் இருப்பதற்காக உரிய தகுதியற்றவர்கள் குறிப்பிட்ட பகுதிகளிற்கு நியமிக்கப்படுதல், அதிகாரத்திற்கு நெருக்கமாயிருப்பதை மாத்திரம் முக்கிய பரப்புரை தந்திரோபாயமாக கொண்டிருக்கும் சில சிவில் சமூகத்தினர் எவ்வாறான அடுத்த கட்ட நடவடிக்கையில் ஈடுபடுவது என்பதை தீர்மானிக்க முடியாத நிலையில் காணப்படுகின்றனர். இது அனைத்தையும் உடனடியாக மாற்ற முடியாத இடைக்கால அரசாங்கம் என்பதை ஜனாதிபதியும் அரசாங்கமும் உணர்ந்துள்ளமை மகிழ்ச்சி அளிக்கின்றது.
அதற்கு மக்கள் ஆணை இல்லை. மேலும் அது மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய குழப்பங்களை உருவாக்கலாம். இது அனைத்தையும் உடனடியாக மாற்ற முடியாத இடைக்கால அரசாங்கம் என்பதை ஜனாதிபதியும் அரசாங்கமும் உணர்ந்துள்ளமை மகிழ்ச்சி அளிக்கின்றது. அதற்கு மக்கள் ஆணை இல்லை. மேலும் அது மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய குழப்பங்களை உருவாக்கலாம். அரசாங்கம் செய்ய வேண்டிய செய்யக்கூடாத சில விடயங்கள். உங்களுடைய தனிப்பட்ட தொடர்புகளுக்காக உரிய தகுதியற்றவர்களை பதவிகளிற்கு நியமிக்க வேண்டாம். ஜனாதிபதி ஊடக பிரிவிற்கு மருத்துவர் நியமனம். ஏற்கனவே இல்லாத புதிய பதவிகளை உருவாக்கி உங்களுடன் தனிப்பட்ட தொடர்பில் உள்ளவர்களை அதற்கு நியமிக்க வேண்டாம். ராஜபக்சாக்களின் தோல்வியடைந்த பேரழிவு கொள்கைகளை போற்றியவர்களை பதவிகளிற்கு நியமிக்க வேண்டாம். ஜனாதிபதி நிறுவனங்களின் செயற்பாடுகளை பொறுப்பேற்கக்கூடாது மற்றும் சட்டபூர்வமாக வரையறுக்கப்பட்ட எல்லைகளுக்கு வெளியே செயற்படக்கூடாது. ஊழலிற்கு எதிரான விசாரணைகளுக்கு தலைமை தாங்கக்கூடாது. அதில் தன்னை ஈடுபடுத்தவும் கூடாது. போலியானதும் மனித உரிமை மீறல்களுக்கு வழிவகுத்ததும் என நிரூபிக்கப்பட்டுள்ள யுக்திய போன்ற போலியான செயற்பாட்டு கொள்கைகளை நிறுத்துங்கள். நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றால் சில விடயங்களை புதிதாக ஆரம்பிக்க வேண்டாம். ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகளில் இருந்து ஆரம்பியுங்கள். அரசமைப்பு சீர்திருத்த நடவடிக்கைகளை ஆரம்பிக்க வேண்டாம். தமிழர்களின் நம்பிக்கையை பெற விரும்பினால் சிங்கள பௌத்த தேசியவாதிகளை கவருவதை நிறுத்துங்கள். தமிழர்களை சொல்லிலும் செயலிலும் சமமான பிரஜைகளாக நடத்துங்கள். யுத்த குற்றங்களில் ஈடுபட்டார்கள் என கருதப்படுபவர்களை உயர் பதவிகளுக்கு நியமிப்பது சிறந்த ஆரம்பமில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் ஆண்டுதோறும் மூவாயிரத்து ஐநூறு சிறுவர்கள் பாரிய குற்றச் செயல்களுக்கு ஆளாவதாக பிரதி பொலிஸ் மா அதிபர் ரேணுகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்காவில் ஆண்டுதோறும் சுமார் மூவாயிரத்து ஐநூறு சிறுவர்கள் பாரிய குற்றச் செயல்களுக்கு ஆளாவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை ஸ்ரீலங்காவின் பிரதி காவல்துறை மா அதிபர் ரேணுகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். அத்துடன் சிறு குற்றங்களில் சுமார் ஆயிரத்து ஐநூறு சிறுவர்கள் ஈடுபடுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் சிறுவர்கள் இணையத்தில் பல்வேறு வன்முறைகளுக்கு ஆளாகுவதாகவும் அந்த நிலையில் இருந்து அவர்களை மீட்பது கடினமானது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அக்டோபர் ஒன்று உலக சிறுவர் நாளை முன்னிட்டு ஸ்ரீலங்காவின் சிறுவர்களின் நிலை தொடர்பாக நேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை, கல்வி அமைச்சு மற்றும் காவல்துறை இணைந்து சிறுவர்களின் கல்வி மற்றும் பாதுகாப்பிற்காக பல திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பொது தேர்தலில் போட்டியிடும் தீர்மானம் குறித்து தாம் கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளதாக முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரஹூப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார்.
நடைபெறவுள்ள பொது தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து போட்டியிடுவோம் என்ற தீர்மானத்திற்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் கலந்துரையாடலில் ஈடுபட்டிருக்கின்றோம் என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ரவூப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். புத்தளத்தில் நேற்றைய இரவு இடம்பெற்ற கட்சி கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து அவர் கருத்து தெரிவிக்கையில், புத்தளம் மாவட்டம் சார்பாக முஸ்லிம் காங்கிரஸ் போட்டியிடுவது குறித்த ஒரு கலந்துரையாடலை நாங்கள் நடாத்தியிருக்கிறோம். இதிலே இன்று மூன்று விவகாரங்கள் கவனத்தில் கொள்ளப்பட்டன.
இன்று பரவலாக புத்தளத்தில் நீண்ட காலமாக நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லாததன் காரணமாக கடந்த முறை எல்லா அமைப்புகளும் கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்து போட்டியிட்ட காரணத்தினால் ஒரு உறுப்பினரை பெறுகின்ற வாய்ப்பு கிடைத்திருந்தது. இதனை அடிப்படையாக வைத்து அதே முறையில் மீண்டும் ஒரு முயற்சி செய்யப்பட வேண்டும் என்பதற்கான முன்னாயத்த நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. குறித்த அமைப்பினரோடு சந்திப்பதற்கு நாங்கள் வர வேண்டும் என்பதற்கு எமக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அது குறித்து சாதகமாக பரிசீலிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். எனவே இந்த சந்திப்பை நடாத்துவதற்கு நாங்கள் இங்கு வந்திருக்கிறோம். அதே நேரம் எங்களுடைய கட்சியினர் தனித்து போட்டியிடுவதற்கும் ஐக்கிய மக்கள் சக்தியோடு நாடு முழுவதிலும் சேர்ந்து போட்டியிடுவதற்குமான பொதுவான தீர்மானத்திற்கும் பாதகமில்லாமல் நாங்கள் இந்த கலந்துரையாடலில் ஈடுபட்டிருக்கின்றோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
பொது தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி எந்த சின்னத்தில் போட்டியிடும் என்பது தொடர்பில் நாளை மறுநாள் அறிவிக்கப்படும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆசு மாரசிங்க தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் பொதுத் தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி எந்த சின்னத்தில் போட்டியிடும் என்பது தொடர்பில் நாளை மறுநாளுக்குள் அறிவிக்கப்படும் என ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆசு மாரசிங்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கிய கூட்டம் ஒன்று நேற்று கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இடம்பெற்றதை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்துள்ள ஆசு மாரசிங்க, இந்த சந்திப்பின் போது ஐக்கிய மக்கள் சக்தியுடன் கலந்துரையாடல்களை நடாத்துதல் மற்றும் கட்சியின் பொதுச் செயலாளர் பதவி உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளன. இதில் பங்கேற்ற தரப்பினர் பல யோசனைகளை முன்வைத்தனர். ஐக்கிய மக்கள் சக்தியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டது. தேர்தல்கள் ஆணைக்குழுவிடமிருந்து எரிவாயு கொள்கலன் சின்னத்தை பெற முடியுமாயின் பொது தேர்தலில் எரிவாயு சின்னத்தில் போட்டியிடுவதற்கு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு எரிவாயு கொள்கலன் சின்னம் கிடைக்காவிட்டால் யானை சின்னத்தில் போட்டியிடுவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியுடன் பேச்சுவார்த்தை வெற்றியளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சின்னம் தொடர்பில் எதிர்வரும் நான்காம் நாளுக்கு முன்னர் இறுதி தீர்மானம் மேற்கொள்ளப்படும். அதே நேரம் கட்சியின் பொதுச் செயலாளர் உடல்நலக் குறைவு காரணமாக சிகிச்சைக்காக வெளிநாடு சென்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தலதா அத்துக்கோரள கட்சியின் பொதுச் செயலாளராக நியமிக்கப்படுவார் என எதிர்பார்க்கின்றோம். அதற்கு முன்னதாக தற்போதைய செயலாளர் பதவி விலக வேண்டும் எனவும் ஆசு மாரசிங்க தெரிவித்துள்ளார்.
வவுனியாவைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தாயொருவர் சவுதி அரேபியாவில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
வவுனியாவைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தாயொருவர் சவுதி அரேபியாவில் உயிரிழந்துள்ள நிலையில் அவரது உடலை மீட்டுத் தருமாறு கணவர் கோரிக்கை விடுத்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பாக அவரது கணவர் தெரிவித்ததாவது: எனது மனைவி கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக வேலை விசாவில் அனுராதபுரம் பகுதியில் உள்ள முகவர் ஒருவரின் ஊடாகவே சவுதி அரேபியாவிற்கு சென்றிருந்தார். மனைவி பயணம் செய்த நாளிலிருந்து இதுவரை காலமும் சாதாரண தொலைபேசியில் தான் எம்மோடு கதைத்து வந்தார். அவரது முகத்தை கூட நாம் பார்க்கவில்லை. இதேவேளை சமீப நாட்களாக தனக்கு அங்கு சித்திரவதை இடம்பெறுவதாகவும் தன்னை உடனடியாக நாட்டுக்கு திருப்பி எடுக்குமாறும் தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக பல தடவைகள் அவரை அனுப்பிய முகவரிடம் கூறியும் உரிய பதிலை அவர் தந்திருக்கவில்லை. இந்த நிலையில் எனது மனைவி சில நாட்களாக என்னுடன் தொடர்பினை ஏற்படுத்தவில்லை.
நாம் முகவரை அணுகிய போது அவர் சுகவீனமடைந்து இருப்பதாக எமக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தது. பின்னர் அவர் உயிரிழந்து விட்டதாக பதினைந்து நாட்களின் பின்னரே எமக்கு தகவல் வழங்கப்பட்டதாக கணவன் தெரிவித்தார். தற்போது மரணமடைந்து நாற்பது நாட்கள் கடக்கின்ற நிலையில் எனது மனைவியின் உடலை கொண்டு வருவதற்கான எந்த நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படவில்லை. எனவே அவரது சடலத்தையாவது விரைவாக பெற்றுத் தருவதற்கு உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்றார். குறித்த சம்பவத்தில் முப்பத்தெட்டு அகவையான நிலூபா என்ற மூன்று பிள்ளைகளின் தாயாரே உயிரிழந்துள்ளதாக அவரது கணவர் தெரிவித்துள்ளார்.
மாத்தறை தெனியாய பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் தந்தை உயிரிழந்துள்ளதுடன் இரு பிள்ளைகள் காயமடைந்துள்ளனர்.
மாத்தறை தெனியாய பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் தந்தை உயிரிழந்துள்ளதுடன் இரு பிள்ளைகள் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து இன்று புதன்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த முச்சக்கர வண்டியொன்று வீதியை விட்டு விலகி கவிழ்ந்ததில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது முச்சக்கர வண்டியின் சாரதியான தந்தை மதுபோதையில் இருந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த விபத்தில் முச்சக்கர வண்டியின் சாரதியான தந்தையும் பின்புறத்தில் அமர்ந்திருந்த இரண்டு பிள்ளைகளும் காயமடைந்துள்ள நிலையில் தெனியாய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் தந்தை உயிரிழந்துள்ளார்.
மௌபிம ஜனதா கட்சியின் தலைவராக ரொஷான் ரணசிங்க நியமிக்கப்பட்டுள்ளார்.
முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் ரொஷான் ரணசிங்க தொழிலதிபர் திலித் ஜெயவீர தலைமையிலான மௌபிம ஜனதா கட்சியின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் மௌபிம ஜனதா கட்சியின் உபதலைவராக முன்னாள் அமைச்சர் பேராசிரியர் சன்ன ஜெயசுமன இன்று நியமிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை கம்பகா மாவட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மிலன் ஜெயதிலகவும் மௌபிம ஜனதா கட்சியில் இணைந்துள்ளார். அத்துடன் இவர் கம்பகா மாவட்ட மௌபிம ஜனதா கட்சியின் அமைப்பாளராகவும் நியமிக்கப்பட்டுள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். தாய்லாந்தில் சுற்றுலா சென்ற பாடசாலை பேருந்து ஒன்று தீப்பற்றி எரிந்ததில் இருபத்தைந்து பேர் உயிரிழந்துள்ளனர்.
தாய்லாந்தில் சுற்றுலா சென்ற பாடசாலை பேருந்து ஒன்று தீப்பற்றி எரிந்ததில் இருபத்தைந்து பேர் உயிரிழந்துள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தாய்லாந்தின் தலைநகரை அண்மித்த பகுதியில் இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. குறித்த பேருந்தானது பாடசாலை சுற்றுலாவிற்காக மத்திய உதாய்தானி மாகாணத்திலிருந்து அயுதயா மற்றும் நொந்தபுரி மாகாணங்களுக்கு பயணித்த நிலையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் விபத்துக்குள்ளான பேருந்தில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் என நாற்பத்தி நான்கு பேர் வரை பயணித்ததாக குறிப்பிடப்படுகிறது. இந்நிலையில் பேருந்தில் பயணித்த நாற்பத்தி நான்கு பேரில் தற்போது வரை இருபத்தைந்து பேர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேருந்தின் சாரதி உயிர் பிழைத்திருப்பதுடன் தப்பியோடியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
ஈரானில் இருந்து இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இஸ்ரேல் மீது இருநூறிற்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை ஏவி ஈரான் தாக்குதல் தொடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஈரானில் இருந்து சுமார் இருநூறு ஏவுகணைகள் இஸ்ரேல் மீது ஏவப்பட்டதாக இஸ்ரேலிய படைத்துறை வானொலி தெரிவித்துள்ளது. அதே நேரம் ஈரானிய அரச செய்தி நிறுவனமான ஐஆர்என்ஏ தெஹ்ரானின் படைத்தரப்பு இஸ்ரேலை நோக்கி பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியுள்ளதை உறுதிப்படுத்தியுள்ளது.
அதே நேரம் ஈரானிய அரசு தொலைக்காட்சி ஐஆர்ஜிசி இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையின் அறிக்கையை வெளியிட்டது. இஸ்ரேலை நோக்கி டசின் கணக்கான ஏவுகணைகள் ஏவப்பட்டதை உறுதிப்படுத்தியுள்ளது. அத்தோடு இஸ்ரேல் தாக்குதல் நடாத்தினால் தாக்குதல் தொடரும் என எச்சரித்துள்ளது. ஜூலை மாதம் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே மற்றும் கடந்த வெள்ளிக்கிழமை ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா ஆகியோர் படுகொலை செய்யப்பட்டதற்கு பதிலடியாக மற்றும் லெபனான் மற்றும் பாலஸ்தீன மக்களை கொன்றதற்கான பதிலடியாக இந்த ஏவுகணை தாக்குதல் நடாத்தப்பட்டதாக புரட்சிகர காவல் படையினர் விவரித்துள்ளனர். இதேவேளை இஸ்ரேல் மீது நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை ஏவுவதற்கான உத்தரவை ஈரானின் உச்ச தலைவர் அலி ஹமேனி விடுத்ததாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. தெஹரான் எந்தவொரு பதிலடிக்கும் முழுமையாக தயாராக உள்ளது என்று ஈரானிய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ஈரான் படைத்துறை வானொலியின் அறிக்கையின்படி கிட்டத்தட்ட இருநூறு ஏவுகணைகள் ஈரானில் இருந்து இஸ்ரேல் மீது ஏவப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.